இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் 84ல் பீஜஸ் தம்பம் அப்படிங்கிற நோயை பற்றி பார்ப்போம். இது வந்துச்சுன்னா இரண்டு விதைகளும் வீங்கிரும். ரெண்டு விதை கொட்டைகளையும் வீங்கிரும். வலி புண் வந்த மாதிரி வலி இருக்கும். ஆண்குறியானது வலி எடுக்கும். சிறுநீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விழும், சிறு சிறு துளியாக தான் விழும். விதைக்கொட்டையில் சலாகை சுட்டினது மாதிரி வலி இருக்கும். ஆண்குறியானது ரொம்ப அடிக்கடி விம்மும், பெருசாயிரும். பெண்கள் மீது அளவு கடந்த ஆசை ஏற்படும். இந்த குணங்கள்லாம் காணப்படுச்சுன்னா அது பீஜஸ் ஸ்தம்பம்னு பேர். அதுக்கு அடுத்த லெவலில் போகும்போது ரொம்ப மோசமான லெவல் உடம்பு போய் ஆபத்தில் முடிஞ்சிடும். அதுக்கு முந்தின ஸ்டேஜ் தான் பீஜஸ் தம்பம் அப்படிங்கிற வாதம். வாதத்தில் இது ஒரு வகை. நன்றி.